ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பாசிப்பயிர்லேயே முறுக்கு வந்து பண்ண போகிறோம். அது கூட நிறைய பொருளெல்லாம் சேர்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்கு நம்ம கடாயை சூடு பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து உளுந்து வந்து எடுத்துக்கிறங்க. உளுந்து வந்து முதல்ல நல்லா வந்து வறுத்துக்கிறங்க. ஏன்னா உளுந்து ரொம்ப வறுக்கக்கூடாது, கொஞ்சமாக வந்து வறுத்து எடுத்துக்கிறங்க. அதுக்கப்புறம் நாம் வந்து இப்போ வந்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா பாசிப்பயிறு தாங்க. இந்த பாசிப்பயிரையும் அது கூட போட்டு நல்லா வந்து வறுத்துக்கிறங்க. இந்த வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் அண்டு சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க. உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம இது வறுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து பொட்டுக்கடலை, அதாவது நீங்கள் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பாசிப்பயிறு உளுந்து எடுத்தீங்க அப்படின்னா அரை கையில் வந்து ஒரு கைப்பிடி எடுத்தீங்க அப்படின்னா அதில் பாதி வந்து பொட்டுக்கடலை வந்து எடுத்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா வறுத்துட்டு இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நைஸாகவே வந்து அரைங்க. என்னதான் நம்ம நைஸாக அரைச்சாலும் அந்த சின்ன சின்ன குருணைகள் வந்து அதில் இருக்குங்க. அதை வந்து நீங்கள் வந்து ஜல்லடை வச்சு சலிச்சுக்குங்க. இன்றைக்கி வந்து நான் வந்து இது வந்து நம்ம டீ எல்லாம் வடிகட்டுறோம் இல்லையா, அதில் தான் வந்து சலிச்சிருக்கேன். இது ஏன் இதில் சலிச்சேன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ரொம்பவே வந்து சின்ன சின்ன அந்த அரைச்ச துகள்கள் வந்து சின்ன சின்னதாக இருக்கனால இந்த மாதிரி நம்ம அந்த டீ வடிகட்டில் சலிச்சோம் அப்படின்னா அந்த சின்ன சின்ன கப்பிகள் கூட நம்மளுக்கு வந்து சீக்கிரம் வந்து கிடச்சிருங்க. அதனால தான் நான் வந்து இதை வந்து சலிச்சிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு வேணாம் அப்படின்னா நீங்கள் வந்து ஜல்லடையை வச்சு கூட வந்து சலிச்சுக்கலாம். அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா வந்து சலிச்சு மாவை வந்து எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்பலாம் நம்மளுக்கு கப்பி வராதுங்க, கொஞ்சமாக தான் வந்து கப்பி வரும். இதில் வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி போட்டு நீங்கள் வந்து எல்லாத்தையும் சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ மாவை சலிச்சாச்சு, நல்லா நைஸாக இருக்குங்க மாவு. இப்போ இது சலிச்சதுக்கு அப்புறமா இது கூடயே நம்ம வந்து பச்சரிசி இருக்கு இல்லையா, அந்த பச்சரிசி மாவு வந்து வாங்கி வச்சுருக்கோம். அதை வந்து இது கூட நம்ம வந்து சேர்க்க போகிறோங்க. இப்போ பச்சரிசி மாவை போட்டு எல்லாத்தையும் ஒன்றா வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இதுவும் நீங்கள் வந்து இதையும் சேர்த்து அரைச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லுவீங்க. ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் மாவு வந்து நம்ம வந்து மிக்சியில் வந்து அரைக்க முடியாது. ஸோ பச்சரிசி மாவு அப்படிங்கிறது நம்ம வந்து கடைகளில் தான் வந்து வாங்கணும். நம்மளுக்கு வந்து பச்சரிசியில் மட்டும் முறுக்கு வந்து செய்ய முடியாது. அதனால தான் வந்து இந்த மாதிரி எல்லா கடலைகளும் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இதை மிக்ஸ் பண்ணையில் இன்னுமே வந்து டேஸ்ட்டு சூப்பராக வந்து இருக்குங்க. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மல் முறுக்கை விட இது வந்து நல்ல டேஸ்ட்டு வந்து இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு வந்து உப்பு வந்து போட்டுக்கலாம். அதில் உப்பு போட்டு நல்லா வந்து எல்லாத்தையும் வந்து கிளறி விட்டுக்கலாம். இந்த முறுக்கு நல்லா பொறு பொறுன்னு இருக்குங்க. நம்ம நார்மலாக செய்கிறதோட ரொம்ப பொறு பொறுன்னு இருக்கும் முறுக்கு. சாப்பிட்றதுக்கு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம வந்து உப்பு போட்டு எல்லா இடமும் நல்லா வந்து இந்த மாதிரி கையை விட்டு கிளறி விட்டுக்கலாங்க. இப்போ இது கூடயே வந்து கொஞ்சமாக வந்து ஜீரகம், கொஞ்சமாக வந்து நம்ம இந்த ஓமம்லாம் யூஸ் பண்ணோம் இல்லையா, அந்த ஓமம் வீட்டிலலாம் யூஸ் பண்ணுவோம். நிறைய பேர் வந்து எள்ளு கூட வந்து போடுவாங்க. நம்ம வந்து எள்ளுலாம் போடலை, ஓமம் தான் இன்றைக்கி வந்து நம்ம வந்து போட போகிறோம். இது ரெண்டையுமே போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். சரிங்க, நம்ம எல்லாத்தையும் போட்டு இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றணும். வெது வெது தண்ணியெலாம் வேணாங்க, நம்ம நார்மல் வாட்டரே வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ நல்லா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நீங்கள் வந்து கிளறி எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து நீங்கள் வந்து அளவு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் வேண்டாங்க. நீங்கள் எந்த மாவு போடுறீங்களோ அதுக்கு தக்கன வந்து போட்டுக்குங்க. ஏன்னா நீங்கள் வந்து பாசிப்பயிறு போட்டாலும் சரி, உளுந்து போட்டாலும் சரி, நீங்கள் வந்து கொஞ்சமாக அதை வந்து எடுத்துக்கோங்க. மாவு வந்து ஒரு மடங்கு எடுக்குங்க அப்படின்னா கால் பங்கு வந்து போதுங்க. கால் பங்கு உளுந்தாக இருக்கட்டும், பாசிப்பயிராக இருக்கட்டும், நம்ம யூஸ் பண்ண பொட்டுக்கடலையாக இருக்கட்டும், இது மூணுமே சேர்த்து ஒரு கால் பங்கு வந்து எடுத்துக்கிறங்க. அதுவே வந்து போதும். கொஞ்சமாக கூட போனால் கூட அது ஒன்றும் இல்லைங்க, நல்லா சாஃப்டாக முறுக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். சாஃப்டாக இல்லை, நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து இது சுட வச்ச எண்ணெயை மட்டும் இதில் வந்து ஊற்றிக்கிறாங்க. எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம நல்லா போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஓகே, மாவு வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம முறுக்கு புளிய ஆரம்பிச்சிடலாம் வாங்க. இப்போ முறுக்கு புளியறதுக்கு நீங்கள் எல்லாருமே வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த முறுக்கு புளியறதே வந்து எடுத்துக்கோங்க. மாவு பாருங்கள், நல்லா சாஃப்டாக அந்த மாதிரி வந்து கிடச்சிருச்சு. ஓகே, இப்போ நம்ம வந்து முறுக்கு புளிய ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு தட்டை வந்து நல்லா கவுத்தி போட்டுட்டு முறுக்கை வந்து புளிய ஆரம்பிச்சிருங்க. இந்த முறுக்கு வந்து கொஞ்சம் அந்த நடுவில் வந்து கொஞ்சம் நெல்லி நெல்லியாக வந்து இருக்கும். அப்படியே வந்து இந்த முறுக்கு, ஏன்னா நம்ம போட்ட அந்த பருப்பெல்லாம் இருக்கு இல்லையா, அதனால முறுக்கு வந்து இந்த மாதிரி வந்து எனக்கு கிடச்சதுங்க. இப்போ நம்மளுக்கு வந்து நல்லா சுத்தையிலே தெரியும். ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இது வந்து நல்லா முறுக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதனால தான் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி வந்து கிடைக்குது. இப்போ நம்ம சூடாக எண்ணெயை காய வச்சுட்டு இந்த முறுக்கை வந்து போட்டு எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, முறுக்கு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாருங்கள், முறுக்கு ரெடி ஆயிடுச்சு.